வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருக்கும் திருத்தலம் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள கொங்கணகிரியில் அமைந்துள்ள அருள்மிகு கந்தப்பெருமான் திருக்கோவிலாகும். இத்தலமானது சிறப்பு வாய்ந்த செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. கொங்கணகிரி திருப்பூர் அருகில் சிறு குன்றின் மீது சுயம்புவாக தபஸ் குமாரசுவாமியாக கந்தன் கோயில் கொண்டிருக்கும் அற்புதமான தலம். சுமார் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தலம் சித்தர்களில் ஒருவரான கொங்கணரால் நிர்மாணிக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். கருவறையில் வள்ளி தெய்வானை தேவியருடன் அருள்கிறார் முருகப்பெருமான். மூலவர் பிரதிஷ்டையின் போது யந்திர ஸ்தாபனம் விக்கிரகங்களுக்கு கீழே பதிக்கப்படும். இக்கோயிலில் பீடத்திலேயே எந்திரங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. சுவாமி எந்திர ரூபமாக எழுந்தருளியுள்ளது இந்த கோவிலின் சிறப்பம்சம் என்கிறார்கள் பக்தர்கள். மேலும் மூலவர் முன் சமர்ப்பிக்கப்படும் பால் தானாகவே பொங்கும் அதிசயம் இக்கோயிலின் அற்புதத்திற்கு சான்று. இதனாலேயே இத்தலத்தை பொங்கு திருத்தலம் என போற்றுகின்றனர். மற்றொரு அற்புதம் குன்று முழுவதும் திகழும் பாலை மரமாகும். இப்பகுதி மக்கள் சுப காரியங்களில் இந்த மரத்தின் குச்சியை எடுத்துச் சென்று பிரதானமாக பயன்படுத்துகிறார்கள். இதனால் அந்த நற்காரியங்கள் இனிதே நடந்தேறும் என்பது நம்பிக்கை. கோவிலின் வாயு மூலையில் வேங்கடேச பெருமாள் சன்னதி கொண்டிருக்கிறார். இப்படி மருமகனுடன் மாமனும் இருப்பது வெகு அபூர்வம். அதேபோல் கன்னி மூலையில் செல்வ கணபதி, ஈசான மூலையில் தேவியருடன் வாகனங்களுடனும் நவக்கிரக மூர்த்திகள் அருள்கின்றனர். இது இக்கோவிலின் மற்றொரு சிறப்பாகும். பரிபூரண கோலத்தில் அருளும் நவக்கிரகங்களை தரிசிப்பதால் கிரக தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். செவ்வாய் தோஷ பரிகார தலமாக திகழும் இங்கு சஷ்டி வழிபாடுகளும் செவ்வாய்க்கிழமைகளில் திரிசதி வழிபாடும் விமர்சையாக நடைபெறுகின்றன. தல விருட்சமாக வக்கின மரம் திகழ்கிறது. பெண் மரமான இதன் அடியில் அருளும் சுயம்பு கந்தனையே சித்தர்கள் வழிபட்டார்களாம். ஆண் மரமான அரச மரம் வெளிப்பிரகாரத்தில் உள்ளது. திருமண தோஷம் உள்ளவர்கள் திருமண தடை நீங்க இம்மரத்தில் தாலிச்சரடு கட்டியும், புத்திர தோஷம் உள்ளவர்கள் இந்த மரத்தில் வளையல் மற்றும் தொட்டில் கட்டியும் வழிபட்டு செல்கின்றனர்.
சமீபத்தில் கோவில் புதுப்பிக்கப்பட்டு ராஜகோபுரம் எழுப்பப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. சித்தர்களால் நிர்மாணிக்கப்பட்ட தொன்மை வாய்ந்த இத்தலத்திற்கு எப்படி செல்வதென வரைபடம் மூலம் தெளிவாக பார்த்துவிடலாம் வாங்க. இந்த கொங்கணகிரி திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக 5 கிலோமீட்டர் தொலைவில் கொங்கணகிரி உள்ளது. பேருந்து வசதி குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் உள்ளது. ஆனால் ஷேர் ஆட்டோ வசதி அடிக்கடி உள்ளது. திருப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து அவினாசி சாலையில் புஷ்பா தியேட்டர் என்ற நிறுத்தம் உள்ளது. அங்கிருந்து கோவிலுக்கு ரெகுலராக ஷேர் ஆட்டோ இயக்கப்படுகிறது. காலேஜ் ரோடு என்று கூறுகிறார்கள். இந்த ரோடு ரயில்வே ட்ராக்குக்கு பேரலாக செல்கிறது. கொங்கணகிரியில் இறங்கி சிறிது தூரம் நடந்து சென்றாலே கோவிலை அடைந்து விடலாம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பழமை வாய்ந்த இத்திருத்தலத்திற்கு சென்று கந்தபெருமானை தரிசித்து அவன் அருளால் வளமுடன் வாழுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை மறவாது பகிருங்கள். தலத்திற்கு அருகிலுள்ள ஊர்களில் இருப்பவர்கள் கோவில் பற்றிய மேலும் சிறப்பான தகவல்கள் எதுவேனும் அறிந்திருந்தால் அதையும் நம்முடன் பகிருங்கள். நமது சேனலை பார்க்கும் அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். இதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு கோவில்கள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி.